ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பக்தி செய் பக்தர்க்கு தித்திக்கும் பாதம், தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம், சாகாவரம் தந்த தாரக பாதம், சச்சிதானந்த சதோதய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பக்தி செய் பக்தர்க்கு தித்திக்கும் பாதம், அருட்பெருஞ்சோதியதாகிய பாதம், அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம், பொற்பெரும் போகம் புணர்த்திய பாதம், பொன்வண்ணமாகிய புண்ணிய பாதம், பொன்வண்ணமாகிய புண்ணிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பக்தி செய் பக்தர்க்கு தித்திக்கும் பாதம், பக்தி செய் பக்தர்க்கு தித்திக்கும் பாதம்.